Hi friends, நான் உங்க Rajasekar from BR walks and talks. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்துடும். அதில் இருக்கக்கூடிய கதைகள், நாவல்கள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். அற்புதமான கதைகள் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய ஒரு கதையை நீங்கள் கேட்டுட்டீங்கன்னா நம்ம சேனலை மிஸ் பண்ணவே மாட்டீங்க. உடனே சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிடுவீங்க. அப்போ நம்ம சேனலில் எல்லா வீடியோஸும் நீங்கள் கேட்கலாம். ஓகேவா? அப்படி இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கதையை கேட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கதையினுடைய கதை பற்றின உங்கள் அபிப்பிராயத்தை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. ஓகேவா? உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை திருமதி saroja ramamoorthi அவர்கள் எழுதிய அன்னை அப்படிங்கிற அற்புதமான ஒரு குடும்ப சிறுகதை கேட்க போறோம். ஸோ ஒரு அம்மாவுக்கும் பையனும் இருக்கக்கூடிய பாண்டிங், அந்த அந்த பாசம், அன்பு அதெல்லாம் எப்போ வருது, எப்போ பையன் மேல அம்மாவுக்கோ அல்லது அம்மா மேல பையனுக்கோ ஒரு அந்த பாச உணர்வு அற்று போகுது அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழகா இந்த கதையில சொல்லியிருக்காங்க. ஒரு படிப்பினை கொடுக்கக்கூடிய ஒரு கதையாக அன்னை இருக்கு. saroja ramamoorthi அவர்கள் எழுதின கதைகள் நிறைய நம்ம சேனல்ல கொடுத்துருக்கோம். அதுல அடுத்த கதை அன்னை இப்ப நாம கேட்க போறோம். கேட்கலாமா? saroja ramamoorthi அவர்கள் எழுதின கதைகள் எல்லாமே தமிழக அரசினால நாட்டுடைமை ஆக்கப்பட்டிருக்கு. அதனால it comes under creative common licence. ஓகேவா? ஸோ annai sirukathai இப்ப கேட்க போறோம். சுள்ளி கத்தையை மழுக்கு மழுக்கென்று முறித்து வைத்து ஊதாங்குழலினால் சுர் என்ற அடுப்பை ஊதிவிட்டாள் செல்லி. அடுப்பின் மீது இருந்த சோற்று பானையில் அரிசி தளதளவென்று கொதிக்க ஆரம்பித்தது. குடிசையின் மூலையில் முடங்கி கிடந்தான் துரை என்கிற அவள் மூத்த மகன். இளைய பையன் கதிர்வேலு மட்டும் மிகவும் விழிப்பாக தாயின் எதிரில் சோற்று கிண்ணத்துடன் சாப்பாட்டுக்காக காத்திருந்தான். செல்லி சோற்றை வடித்து நிமிர்த்தியதும் பக்கத்தில் இருந்த அகலமான சட்டியில் அதை கொட்டினாள். தும்பை பூவை போல சோறு பளபளவென்று அதில் கொட்டியது. மா, பசிக்குது என்றான் கதிர்வேலு. பசிக்குதா? பசிக்குண்டா பசிக்கும். இரண்டனா வடையும் அண்ணனுக்கு கொடுக்காம துண்ணே பாரு. பசிக்குண்டா பயம் அவன, என்னத்தை கடிச்சிருப்ப சோத்துக்கு? ஏன் குழம்பு வைக்கல? கதிர்வேலு அதிகாரத்துடன் கேட்டான் தாயை பார்த்து. கேப்படா, ஏன் கேட்க மாட்ட? உங்க அப்பா வச்சுட்டு போனான் பாரு வீடும் காணியும், நீ கேட்க மாட்ட. சீ, எழுந்திருச்சு போய் ஒரு நாவுக்கு உடைச்ச கடலை பச்சை மிளகா வாங்கிட்டு வா போ. துவையில அரைச்சி தண்ணி ஊத்தி சோறு போடுறேன். சுருக்கு பையை அவிழ்த்து வெற்றிலே புகையிலை சருகுடன் உறவாடி கொண்டிருந்த முடங்கி கிடந்த ஒரணாவை எடுத்து கதிர்வேலுவிடம் கொடுத்தாள் செல்லி. கதிர்வேலு கடைக்கு ஓடியவுடன் செல்லி துரை படுத்திருந்த இடத்துக்கு சென்று அவன் அருகில் உட்கார்ந்தாள். பிறகு மெதுவான குரலில், ராசா எழுந்திருப்பா, சோறு திங்க வாடா கண்ணு என்று கூப்பிட்டாள். துரைக்கு தாயை ஏறிட்டு பார்க்கவே பிடிக்கவில்லை. அவள் தன்னை ஒப்புக்காக ராசா கண்ணு என்றெல்லாம் அழைப்பதாக நினைத்தான். பிறந்த சில நாட்களில் நோயாளி ஆகிவிட்ட அவனை எல்லோரும் வெறுக்கிறார்கள் என்பது அவனுடைய தீர்மானம். மொண்டி பையன்டோய், துரைக்கு பெயரே அதுதான். காலும் கையும் கோணிக்கொண்டு சுரைக்காய் வயிறும் வற்றிய முகமுமாக அவன் குடிசை மூலையில் பதுங்கியே தன் நாட்களை விரட்டி கொண்டிருந்தான். செல்லி அவனுக்காக அழுது தீர்த்து ஓய்ந்து விட்டாள். அப்பன் ஒழுங்கானவனாக இருந்தால்தானே பிறந்தது சரியாக இருக்கும், அவன் கெட்டலைஞ்சவன் தானே என்று இறந்து போன கணவனை ஓயாமல் சபித்துக் கொண்டே இருந்தாள் அவள். வாழை குருத்து போல தளதளவென்று இருக்கும் கதிர்வேலுவை பார்க்கும் போதெல்லாம் அவள் பெருமையுடன் தன்னையே பார்த்து கொண்டாள். ஆனால் மொண்டி பையன் துரையின் இதயம் தங்கமாகவும் ராசா பையன் கதிர்வேலுவின் இதயம் வேம்பாகவும் இருந்த விந்தையை அவள் நினைத்து நினைத்து வியந்தாள். துரை முக்கி முனகிக் கொண்டே எழுந்திருந்து அடுப்படிக்கு நொண்டிக் கொண்டே வந்து உட்கார்ந்தான். செல்லி குடிசை கூரையில் ஒளித்து வைத்திருந்த பொட்டலத்தை அவிழ்த்து 2 வடைகளை அவன் முன்பு வைத்துவிட்டு கிண்ணத்தில் சோறு போட்டு தண்ணீர் ஊற்றினான். துரை 2 வாய் அள்ளி சாப்பிட்டிருக்க மாட்டான். கதிர்வேலு கடையிலிருந்து ஓடி வந்தான். துரை ஒவ்வொரு வாய் சோற்றுக்கும் வடையை கடித்து கொண்டு சாப்பிடுவதை கவனித்தான். அவனுக்கு ஆத்திரம் பற்றி கொண்டு வந்தது. எமோ, உனக்கு அவன்தானே வசதியா போட்டான் என்று செல்லியை பார்த்து கத்தினான். நீ மத்தியான துண்ணலையாடா, 4 வடை துண்ணியே, இதுக்கு போய் கத்தறியே என்று செல்லி கேட்கவும், ஆமாமா, இந்த மொண்டி பையதான் உனக்கு சம்பாதிச்சு கொட்டுறான் இப்போ, நான் என்ன கடையில தினம் 4 அணா சம்பாதிக்கிறது உனக்கு தெரியுதா என்று பதிலுக்கு கேட்டான் கதிர்வேலு. துரைக்கு என்ன தோன்றியதோ களத்து சோற்றை நகர்த்தி விட்டு போய் படுத்தவன்தான். அப்புறம் அவன் ஒரு வாரம் வரையில் கண் விழிக்கவில்லை. உலகத்தவரின் சுடு சொற்களுக்கு ஆளாகாமல் அவன் கண்களை மூடிக்கொண்ட போது செல்லி அலறிய அலறல் அந்த வட்டாரத்தையே சோகத்தில் ஆழ்த்தியது. அதன் பிறகு கதிர்வேலுவிடம் அவள் பாசம் படிப்படியாக வற்ற ஆரம்பித்தது. பயம் அவனை, கூட பிறந்தவனை முழுங்கி போட்டியடா பாவி என்று அடிக்கடி கூறி அவனை ஏசிக் கொண்டிருந்தாள். மொண்டி பையனாக இருந்தாலும் துரைக்கு அவளிடம் அலாதியான பாசம் இருந்தது. எத்தனை நாட்கள் தாயிடம் தன் கை கால்கள் சரியாகிவிட்டால் மூட்டை தூக்கியாவது அவளை காப்பாற்றி விடுவதாக கூறியிருக்கிறான். கதிர்வேலுவின் குணம் அப்படியல்ல. எண்ணெய் கடையில் சம்பாதிக்கும் காசை நாளடைவில் செலவழித்து விட்டு வெறும் கையுடன் வந்து வீட்டில் நிற்பான். சில நாட்களில் வேலைக்கே போக மாட்டான். செல்லிக்கும் அந்த வாழ்க்கை அலுத்து வந்தது. காலையில் எழுந்தவுடன் ஐயர் வீட்டுக்கு போய் சாணம் தெளிப்பதிலிருந்து 10 மணிக்கு அவர்கள் வீட்டு குழந்தையை பள்ளியில் கொண்டு விட்டு வரும் வரை இடுப்பு நிமிர வேலை இருந்து கொண்டே இருக்கும். பகல் வேளைகளில் அரச மரத்தடியில் ஒரே விதமான வம்பு பேச்சுக்கள். மறுபடியும் பகல் 2 மணியிலிருந்து மாலை 5 வரை ஐயர் வீட்டு வேலை. இரவு இருக்கவே இருக்கிறது தாய்க்கும் மகனுக்கும் நடக்கும் தினப்படி சண்டை சச்சரவு. அடியே செல்லி, நீ ரொம்பதான் கெட்டு போயிட்டடி, அந்த குழந்தைய கண்டா ஆவல உனக்கு என்று செல்லியின் நாத்தி கதிர்வேலுக்காக பரிந்து கொண்டு வந்தாள். நீ சொம்மா கட, உனக்கு என்ன தெரியும்? அவன் காலனா கொடுத்த மாசம் ஒன்னாவது தண்டச்சோறு போட அவன் அப்ப ஒன்னும் சேர்த்து வச்சுட்டா போயிருக்கான். என்னடி சொன்ன மூதேவி எங்க அண்ணனை பத்தி என்று நாத்தி பிளுபிளுவென்று செல்லியை பிடித்து கொண்டாள். சண்டை ஓய்ந்ததும் கதிர்வேலுவை அத்தைக்காரி தன் குடிசைக்கு இழுத்து கொண்டு போய்விட்டாள். அவள் பிள்ளை இல்லாதவள். அண்ணன் மகனை பார்த்து ஆளாக்கி ஆதரவு தேடிக்கொள்ள முனைந்திருக்கலாம். தன்னந்தனியாக குடிசையில் உட்கார்ந்திருந்தாள் செல்லி. அன்று அடுப்பு பற்ற வைக்கவில்லை அவள். துக்கம் தீரும் மட்டும் அழுது தீர்த்தாள். கடைசியாக பானை தண்ணியை மொண்டு குடித்துவிட்டு குடிசைக்கு வெளியே வந்தபோது வானத்தில் கிருஷ்ணபட்சத்து 6ஆம் நாள் நிலவு பூத்துவிட்டது. அந்த வட்டாரத்து மக்கள் எல்லோரும் தத்தம் குடிசை வாயிலில் படுத்து விட்டார்கள். செல்லி முழங்காலை கட்டியபடி வெளியே உட்கார்ந்திருந்தாள். சற்று தொலைவில் இருந்த வேப்ப மரத்தின் அடியில் முக்காடு இட்ட உருவம் ஒன்று நின்றிருப்பதைக் கண்ட செல்லி அப்படியொன்றும் பயந்து விடவில்லை. எலும்பும் தோலுமாக இருந்த தன் கணவனை பார்த்து பார்த்து உறுதி அடைந்தவள் அவள். மறுபடியும் உற்று பார்த்தாள் அந்த உருவத்தை. உருவம் நகர்ந்து நகர்ந்து வந்தது. இந்தாப்பா இங்க வா, ஆறுனே என்று கேட்டாள் செல்லி. அந்த ஆள் பேசாமல் நின்றான். நீ யாருன்னு கேக்குறனே, மரமாட்டா நிக்கிறியே, சொல்லேம்பா. நான் ராசப்பன் என்று முணுமுணுத்தான் அவன். செல்லி சிரித்து விட்டாள். இந்தாயா, நான் ராசப்பன்னு சொல்லிட்டா எல்லாம் புரிஞ்சிருமா? கொஞ்சம் சோறு இருந்தா போடுதாயி. கேட்டதற்கு பதில் கூறாமல் வேறு ஏதோ கேட்டு வைத்தான் அவன். செல்லி குடிசைக்குள் அணைந்து கிடந்த காடா விளக்கை ஏற்றினாள். பழையது பானையில் கைவிட்டு பார்த்தாள். சோறு நொச நொசவென்று இருந்தது. உப்பிட்டு பிசைந்து அவன் கையில் உருட்டி உருட்டி போட்டாள். கடித்து கொள்ள கருவாட்டு துண்டுதான். சோறு என்னவோ வாட வீசுது. கண்டம் நல்லா இருக்குது பொண்ணே என்றான் ராசப்பன். செல்லி அவனை முறைத்து பார்த்தாள். பொண்ணாமே பொண்ணு, இன்னும் கொஞ்சம் போனா கண்ணுன்னு சொல்லுவான். இருவரும் வெளியே வந்தார்கள். மங்கிய ஒளியில் செல்லி அவனை நன்றாக கவனித்தாள். கரணை கரணையாக வலுவேறிய கைகால்கள், புசு புசுவென்று வளர்ந்திருந்த தாடி மீசை. ஆள் நன்றாகவே இருந்தான். அவன் செல்லியை கவனித்தான். அள்ளி செருகிட்ட கருங்கூந்தல், முத்துப்பல் வரிசை மின்ன வாலிப்பான பெண்ணாகத்தான் இருந்தாள் அவள். கழுத்து வெறிச்சென்று கிடந்தது. தாலிக்கயிறு அதைத்தான் காணோம். அவனுக்கு புரிந்துவிட்டது அவள் விதவை என்று. வேப்பமரம் தாளாட்டு பாட ராசப்பன் மேல் துண்டை விரித்து படுத்தான். கனவிலே ஒரே செல்லி மயம்தான். கோழி கூவும் முன் செல்லி கண் விழித்தாள். விழித்தவள் வேப்ப மரத்தடியை திரும்பி பார்த்தாள். ராசப்பன் மேல் துண்டை உதறி முண்டாசு கட்டி கொண்டிருந்தான். புது ஆள் ஒருவன் வந்திருப்பதை வட்டாரத்தினர் அனைவரும் பார்த்தார்கள். யாரோ பிழைக்க வந்தவன் என்று அவரவர் வழியே போய்விட்டார்கள். செல்லி ஐயர் வீட்டுக்கு போய்விட்டாள். கதிர்வேலு எண்ணெய் கடைக்கு புறப்பட்டு கொண்டிருந்தான். ஏண்டா பகல் சோத்துக்கு வீட்டுக்கு வருவியா, இல்ல உங்க அத்தை வீட்டுல போய் பூந்துக்குவியா என்று கேட்டாள் செல்லி. ஆமாமா, உன் வீட்டுல எனக்கு என்ன வேலை இனிமே?
போ போ என்று கூறிவிட்டு போய்விட்டான் கதிர்வேலு. ஒரு வினாடி செல்லி அதிர்ந்துதான் போனாள். பெத்த புள்ளையே எப்படி பேசுது பாரு என்று நினைத்து பெருமூச்செறிந்தவாறு நடையை கட்டினாள் அவள். பகல் 12 மணி வரையிலும் அவளுக்கு ஐயர் வீட்டிலே வேலை இருந்தது. தினம் பகலில் செல்லி அடுப்பு பற்ற வைப்பதில்லை. அன்று ஐயர் அம்மாளிடம் 1 ரூபாய் கடன் வாங்கி அரிசி, புளி, உப்பு வாங்கி வந்திருந்தாள். 5 பழம் உருளைக்கிழங்கு வேறு. கால்படி அரிசியை கழுவி அரித்து பானையில் இட்டு உலை ஏற்றிவிட்டு உருளைக்கிழங்கை வேக வைத்து இறக்கினாள். அம்மியில் மிளகாய் கூட்டு அரைத்து கிழங்கில் பிசிறி மொறுமொறுவென்று எண்ணெய் ஊற்றி வதக்கினாள். பூண்டு ரசம் வேறு கமகமவென்று மூக்கை துளைத்தது. சமையல் முடிந்ததும் செல்லி தெருவில் சென்று பார்த்தாள். கதிர்வேலு வந்தான். அம்மா, சோறாக்கி வச்சிட்டியா என்று ஆவலுடன் கேட்டான் பையன். ஆஹா, துரைக்கு சோறு வேணுமாமே சோறு. நேத்தி போய் உன் அத்தை கிட்ட பூந்திக்கினியே படவா பயல, அங்கேயே போடா சொல்லிக்கொண்டே கீழே கிடந்த குச்சி ஒன்றை எடுத்தாள் அவனை அடிக்க. கதிர்வேலு கண்ணை கசக்கிக் கொண்டு அத்தை வீட்டுக்குள் நுழைந்தான். தொலைவிலே முண்டாசு கட்டிய உருவம் வந்து கொண்டிருந்தது. அவன்தான் ராசப்பன் தான் என்று முணுமுணுத்தாள் செல்லி. ராசப்பன் வந்துவிட்டான். கந்தல் துணியில் வேர்க்கடலை, வாழை நாரில் கோத்த ஒரு சீப்பு வாழைப்பழங்கள், அப்புறம் வெற்றிலை புகையிலை எல்லாம் வாங்கி வந்திருந்தான். என்னத்துக்கு இம்புட்டு என்று கேட்டாள் செல்லி. உனக்குதான் செல்லி என்று சிரித்தான் ராசப்பன். இந்தா, இப்படி இருந்தியானா இங்க உன்னை கட்டையால அடிப்பாங்க என்று கூறி சிரித்தாள் அவள். அவர்களின் நட்பு வளர்ந்தது. ராசப்பன் வந்து 3 அமாவாசைகள் போய் பௌர்ணமி வந்து கொண்டிருந்தது. அண்டை அசலில் கசமுசவென்று பேச ஆரம்பித்தார்கள். சின்ன சின்ன குழந்தைகள் கூட செல்லியை ஒரு தினுசாக பார்த்தன. அன்று ராசப்பன் மாம்பழம் வாங்கி வந்தான். செல்லிக்கு அதை பார்த்ததும் நொண்டி பையன் நினைவு வந்தது. ஒரு நாள் மாம்பழத்துக்காக எத்தனை தரம் அவன் அழுதிருக்கிறான். அப்படி வாங்கி கொடுத்தாலும் இந்த கதிர்வேலு பையன் அவனை திங்க விட்டானா? என்ன அப்படி பாக்குற என்று கேட்டான் ராசப்பன். ஒண்ணுமில்ல, சும்மா சொல்லு. இறந்து போயிட்டானே என் மவன் ஒருத்தன், அவனை நினைச்சுக்கிட்டேன். செல்லி கண்ணீரை சுண்டி எறிந்துவிட்டு எழுந்து விளக்கேற்றினான். இப்பதான் இன்னொருத்தர் இருக்கானே, அவனை கூப்பிட்டு பழம் ஒண்ணு கொட, திங்கிட்டு போறான். அதுவா, நீ வந்த அப்புறம் அது இந்த வீட்டுல காலடி எடுத்து வச்சு பாத்தியா நீ? ஏன்? ஏனா அவன் கேக்குறான் கண்டபடி என்ன கேட்காம இருப்பானா என்ன? பேசாம நீ இந்த இடத்தை விட்டு என்னோட கிளம்பு. செல்லிக்கும் அது தேவலை என்றுதான் பட்டது. 4 பேர் பழிக்க பெற்ற மகன் தூற்ற அங்கிருப்பதை விட வெளியில் போய் விடுவதும் நல்லதுதானே. அன்று இரவு நிலவு உச்சியில் வரும்போது ராசப்பனின் பின்னால் செல்லி புடவையை சுருட்டிக்கொண்டு கிளம்பிவிட்டாள். வேப்ப மரத்து நிழலில் படுத்திருந்த கதிர்வேலுவின் காலடியில் சிறிது நேரம் நின்றாள் அவள். 10 மாதம் சுமந்து பெற்று 10 வயசு வளர்த்தவளாயிற்றே. சொட்டு சொட்டு என்று கண்ணீர் துளிகள் அவன் மேல் விழுந்தன. கதிர்வேலு, நீ மாத்திரம் என்ன வெறுக்காம இருந்தியானா நான் ஏண்டா இப்ப போறேன்?
இவ்விதம் மனம் அலற ராசப்பன் பின்னாடி நடந்து விட்டாள் அவள். அடுத்த நாள் காலையில் செல்லி ஓடிவிட்ட செய்தியை கதிர்வேலு அமைதியுடன் தாங்கிக் கொண்டான். அவள் அத்தைக்காரி மட்டும் ஒரு பாட்டம் இறைந்து விட்டு ஓய்ந்தாள். காலச்சக்கரத்தின் சுழற்சியில் அகப்பட்டு நசுங்கும் மனிதர்களில் இவர்கள் மட்டும் எம்மாத்திரம்? வாலிபனான ராசப்பனுக்கும் நடுத்தர வயதை கடந்த செல்லிக்கும் சில வருஷங்களுக்கு அப்புறம் உடல் மனோநிலை எதிலும் ஒத்துக்கொள்ளவில்லை. அள்ளி செருகிவிட்ட கூந்தல் செம்பட்டையாய் காற்றில் பறக்க, முன்பற்கள் இரண்டு தேய்ந்து விழுந்துவிட செல்லி கூனி குறுகி வண்டலூர் சாலை ஓரத்தில் இருந்த குடிசை வாசலில் உட்கார்ந்திருந்தாள். கால்கள் சூம்பி கிடந்தன. மூங்கில் குச்சிகளைப் போல் கைகள் சதைப்பிடிப்பற்று காணப்பட்டன. இப்போது அவள் உள்ளத்தில் ஓயாமல் ஒரு குரல் ஒலித்துக் கொண்டிருந்தது. அது கதிர்வேலு. பார்த்து எத்தனை வருஷங்கள் ஆயின? 10 வருஷங்கள். எப்படி இருக்கிறானோ? உடற்கட்டும் வனப்பும் கொண்ட வாலிபன் ஒருவனை கற்பனை செய்து பார்த்தாள் செல்லி. கதிர்வேலு எங்காவது வேலையில் இருப்பான். கல்யாணம் கூட கட்டியிருப்பான். அப்புறம் குஞ்சும் குழுவானுமாக குழந்தைகள் பிறக்கும். அவளுடைய பேர பிள்ளைகள் ஆயா என்று அவள் தோள்களிலும் மடியிலும் விழுந்து புரள வேண்டிய குழந்தைகள். ஆனால் இந்த அறிவு, சிந்திக்கும் திறன் அப்பொழுது எங்கே போயிற்று? உடம்பிலே தெம்பு இருந்தது. உலகத்தை எதிர்த்து கொண்டு புறப்பட்டு விட்டாள் அன்று. அவன் மேலும் தான் தப்பு. ஒரு நாளாவது அவன் என்னை அம்மா என்று ஆசையாக கூப்பிட்டு இருப்பானா? கூட பிறந்தவனை கரிச்சு கொட்டினான். அவன் போன பிறகு என்னை கண்டால் ஆகவில்லை. அன்பு ஒட்ட வேண்டிய வயசிலே ஒட்டவில்லை. வாயில் இருந்த வெற்றிலை சக்கையை தூவென்று துப்பிவிட்டு சாலையை பார்த்தாள். சாலையோரம் ஜீப்பு வண்டி ஒன்று வந்து நின்றது. அவள் வேலை செய்து வந்த ஐயரும் அந்த வீட்டு அம்மாளும் வண்டியை விட்டு கீழே இறங்கி வந்தார்கள். எதிர்பாராத சந்திப்புதான். செல்லியாடி என்று கேட்டாள் அந்த அம்மாள். நீங்களாமா என்று குமுறி குமுறி அழுதாள் செல்லி. 10 வருஷங்களில் தேக்கி வைத்திருந்த துயரம் அனைத்தும் கரைந்து போவது போல கண்ணீர் பெருகியது. ஏன் அலற, வந்தவங்களோட 4 பேச்சு பேசாம என்று அங்கிருந்தவர்கள் அதட்டினார்கள். எம்மா, ராஜாமணி எப்படி இருக்குது? பெரிய ஆம்பளாயிடுச்சா என்று கேட்டாள் செல்லி அழுகையை நிறுத்தியவாறு. பெரியவனாகத்தான் ஆயிருக்கான், பம்பாயில படிக்கிறான், லீவுக்கு வருவான் செல்லி. நீ ஏன் இப்படி ஆயிட்ட? செல்லி விரக்தியாக சிரித்தாள். கூனி குறுகிக் கொண்டு பக்கத்தில் கிடந்த மூங்கில் கம்பினால் முருங்கை கிளைகளை தட்டி தட்டி காய்களை பறித்தாள். ஐயருக்கு சாம்பார் வச்சு போடுமா என்று கட்டு முருங்கைக்காயை அம்மாளிடம் நீட்டினாள். செல்லி, உன்னோட மகன் பெரிய ஆளா வளர்ந்துட்டான். மாசம் 40-50 சம்பாதிக்கிறான். சோடா கலர் வண்டி ஓட்டுறான். செல்லியின் பார்வை அந்த பெரிய சாலையை வெறித்து பார்த்தது. அவனை வர சொல்லவா என்று கேட்டாள் அந்த அம்மாள். வேணாமா.
ஜீப்பு போய்விட்டது. அந்த அம்மாளிடம் வேண்டாம் என்று சொன்னாலும் அவளுக்குள் ஒரு நப்பாசை தோன்றிவிட்டது. நான் இருக்கிற இடம் இப்போது தெரிந்திருக்கும். கதிர்வேலு வருவான். தினம் இப்படி சொல்லிக்கொண்டு குடிசை வாசலில் கிழக்கே சூரியன் உதித்ததிலிருந்து மேற்கே சென்று மறையும் வரையில் உட்கார்ந்து கிடப்பாள் செல்லி. ராசப்பனை கவனிக்க இப்பொழுது வேறொருத்தி வந்துவிட்டாள். செல்லி செய்த ஏற்பாடுதான் அது. நான் பாட்டுக்கு குந்தி இருப்பேன், இனிமே உன்னோட சங்காத்தமே வேணாம் என்று ராசப்பனிடம் கூறி அந்த புதியவளிடம் அவனை ஒப்படைத்து விட்டாள். ராசப்பன் ஏதோ ஒரு நியாயத்துக்கும் ஆணைக்கும் கட்டுப்பட்டவனைப் போல செல்லியை அனுதாபத்துடன் கவனித்துக் கொண்டான். அறத்துக்கு புறம்பாக அமைந்துவிட்ட அவர்கள் வாழ்க்கையில் மனித பண்புகள் காணப்பட்டன. ஒரு நாள் சாலையில் வந்து நின்ற பஸ்ஸில் இருந்து ஒரு வாலிபன் இறங்கினான். கையிலே பெரிய மூட்டை. கூர்ந்து கவனித்துக் கொண்டே வந்தவன் கூனி குறுகி உட்கார்ந்திருந்த செல்லியை கவனித்து விட்டான். 10 வருஷங்களின் பிரிவு அவன் மனதில் இருந்து தாயின் முகத்தை அடியோடு அழித்து விடவில்லை. யம்மா என்று அலறியவன் அப்படியே அவளை கட்டி கொண்டு கதறினான். அவன் ஒவ்வொரு நரம்பிலும் ஓடும் ரத்தம் பொங்கி தணிந்தது. தசை நார்கள் கிடுகிடுவென்று நடுங்கின. என்னதான் இருந்தாலும் அவள் அவனுடைய தாய் அல்லவா? கண்ணு, என் ராசா என்று கூச்சல் போட்ட செல்லி அவன் முகத்தை தடவி தடவி பார்த்தாள். வேதனை பொங்க சிரித்தாள். பைத்தியம் போல் குதித்தாள். கதிர்வேலு மூட்டையை பிரித்தான். புளியஞ்சோறு, மசால் வடை, லட்டு, பூந்தி என்று பலகாரங்களில் நாகரிகமும் அநாகரிகமும் கலந்த மூட்டை அது. இதெல்லாம் துண்ணுமா, உனக்குதாம்மா, நீ துண்ணுடா ராசா. இல்லம்மா, நீ துண்ணு. தாயும் மகனும் உண்டார்கள். மகனுக்கு குருமா குழம்பும் புலவும் ஆக்கி படைத்தாள் அன்னை. கண்ணீர் வழிய விடை கொடுத்து அனுப்பினாள். அவனை தன்னுடன் வைத்துக் கொள்ள அவளுக்கு ஆசைதான். அவனை ஒருத்தி கட்டி காக்கோணும். அவன் குடியும் குடித்தனமும் ஆகோணும். இங்கே இருந்தா ஒழுங்கான வாழ்க்கை அமையுமா? கதிர்வேலு கிளம்பிவிட்டான். அதன் பிறகு செல்லிக்கு ராசப்பனை கண்டால் வெறுப்பு வளர்ந்தது. என்னையும் என் புள்ளையையும் பிரிச்ச பாவி பய என்று அவனை ஏசினாள். அவள் ஏச்சுக்களை பொறுத்து கொண்டான் ராசப்பன். அங்க போய் அவனை பார்க்கணும் என்று ஆசைப்பட்டாள் செல்லி. த பைத்தியம், சும்மா கடை இங்கேயே கல்ல போட்டு உன் மண்டைய நசுக்கி போடுவாங்க என்றான் ராசப்பன். எம் அவன் அவங்கள சும்மா விடமாட்டான் என்று சவால் விடுத்தாள் அவள். அதையும் தான் பார்க்க போறியே என்று வெறுப்புடன் கூறிவிட்டு வேலைக்கு போய்விட்டான் ராசப்பன். அவன் சென்றதும் செல்லி அண்டை அயல் மூலமாக பணம் கொடுத்து பழங்கள் வாங்கினாள், பலகாரங்கள் வாங்கினாள். மூட்டை கட்டி கொண்டு பஸ் ஏறி பழைய ஊருக்கு வந்து சேர்ந்தாள். அங்கேதான் எத்தனை மாறுதல்! வேம்புலி அம்மன் கோவில் மண்டபத்தில் உட்கார்ந்து தெரிந்தவர்கள் யாராவது வருகிறார்களா என்று பார்த்தாள். சொல்லி வைத்தாற்போல் அவள் நாத்திதான் வந்தாள். மே பூங்காவனோ என்று அழைத்தாள் செல்லி. அது அவள் செவியில் பேய் குரலாக ஒலித்திருக்க வேண்டும். விக்கித்து போய் மண்டபத்தை பார்த்தாள் பூங்காவனம். அப்புறம் ஊரே கூடிவிட்டது அவளை பார்க்க. எங்க வந்த என்று எல்லோரும் கேட்டார்கள்.
என் மவனை பாக்க என்றாள் செல்லி. அடி சக்க, இவன் மகனாமே. ஏன் அவன் என் மகன் இல்லையா? நான் 10 மாசம் சுமந்து பெத்த மகன் தானே. பெத்த பெத்த பெருமையா பாரு பெருமையா, ஓடுகாலிக்கு பெருமை வேற. சோடா வண்டி இழுத்து கொண்டு வந்த கதிர்வேலு கூட்டத்தை பார்த்து வண்டியை நிறுத்திவிட்டு வந்தான். வாடாப்பா கதிர்வேலு, உன்னோட ஆத்தாக்காரி வந்திருக்கா பாரு, உறவு கொண்டாடிக்கிட்டு என்று வரவேற்றாள் அத்தைக்காரி. கண்ணு, என் ராசா, இங்க வாடா மவனே என்று அழைத்தாள் செல்லி. நீ ஏன் இங்க வந்த? உன்னை யாரு கூப்பிட்டாங்க என்று கத்தினான் கதிர்வேலு. அன்று எம்மாவ் என்று அலறியவன் தான் இன்று இப்படி பேசினான். ஏண்டா கண்ணு அப்படி கேக்குற? உன்னை பார்க்கத்தாண்டா வந்தேன். பார்க்க வந்தியா? பார்த்தாச்சுல்ல, போ பின்ன. கதிர்வேலு எரிந்து விழுந்தான். செல்லி ஏறிட்டு பார்த்தாள் அவனை. எப்போ இந்த மண்டபத்துல பொங்கி தின்னுகிட்டு விழுந்து கிடக்கிறேன்டா மவனே, சாகிற காலத்துல உன் மூஞ்சிய பாத்துக்கிட்டே சாவ ஆசையா இருக்குடா. என்ன சொன்ன? உன் வாடை அடிச்சா கூட எனக்கு யாரும் பொண்ணு தர மாட்டாங்க, பேசாம நடைய கட்டு. கூடியிருந்தவர்கள் கொல் என்று சிரித்தார்கள். அன்று தனிமையில் தாயை அன்புடன் அரவணைத்த கதிர்வேலுவுக்கும் இந்த கதிர்வேலுவுக்கும் எத்தனை வேற்றுமை! வானம் இருண்டு கிடந்தது. செல்லி அந்த பெரிய தெற்கு சாலையில் நடந்து சென்றாள். பாவம், அப்புறம் அந்த அன்னை என்ன ஆனாலோ? annai sirukathai முற்றும். இக்கதை 1961 வெளிவந்தது. நன்றி.